இந்த ஒரு வீடியோவில் காமெடியான சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா லைக்னா பண்ணிக்கோங்க. ஏன்னா எனக்கு அடுத்த ஒரு வீடியோ பண்ணுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ணன் வந்தார், அழுக்கா தூக்குனாரு, ஆட்டியா போட்டுட்டு போயினேன்ட்டாரு. சிப்ஸு பாக்கெட்டு பார்க்கறதுக்கு நிறையா இருக்கிற மாதிரி பெருசாக இருக்குது. ஆனால் பிரித்து பார்த்தா தான் தெரியுது நாலே பீஸ் இருக்குது. இவர் வேர்வை தண்ணி தொடச்ச டவுல எங்கிட்ட கொடுப்பாராம். கொய்யால எடுத்துன்னு போடா. தம்பி சைக்கிளே வீலிங்கு பண்ணாரு, வீலு தனியாக கைண்டு வந்துடுச்சு. புதுசாக கல்யாணம் பண்ணவங்க காரில் இட்டுன்னு வர்றது பழைய ஸ்டைலு, அந்த காரவே புது ஸ்டைலாக மாற்றிட்டு கூப்பிட்டு வராங்க.
हे हे प्रभु, हे प्रभु, हे हरि राम कृष्ण जगन्नाथ प्रेमानंद, ये क्या हुआ?
ஓனர் பார்த்த வேலைக்கு ஊரில் இருக்கிறவனும் சரி ரோட்டில் போகிறவனும் சரி ஒரு மாதிரியாகவே பார்த்துட்டு போகிறானுங்க. ஏன் கூட சுற்றுற ஃப்ரெண்டுங்களே நான் பார்த்தா பயந்து ஓடி போடுறானுங்க. குட்டி கொசு வத்தியை பற்ற வச்சு விட்டா எந்த கொசும் சாவர மாதிரி தெரில. அதுக்கு தான் அண்ணன் பெரிய கொசு வத்தி எடுத்துகிட்டு வந்து பற்ற வச்சு விட்டாரு.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும். ஆ உண்மைங்க நயன்தாரா.
சும்மா இருக்கிறவன் அவன் சீண்டிகிட்டே இருந்தான். அவனை எவ்வளோ நேரம் தான் பொறுப்பான்.
அம்மாடி ஆத்தாடி அப்பா, வலி தாங்க முடியல, அச்சோ பகவானே காப்பாத்துங்க.
உள்ளே வந்ததும் கண்டுபிடிக்க முடியல, சிப்ஸு பாக்கெட் எடுக்கும்போதும் கண்டுபிடிக்க முடியல. ஆனால் கரெக்டாக வெளியே எடுத்துகிட்டு போகும்போது மட்டும் கண்டுபிடிச்சிட்டாரு. எல்லா பொருளையும் கரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தான். காசு தான் மிஸ் ஆயிடுச்சு. இன்னைக்கு இந்த நோட்டை அமுக்கிட்டு வேண்டிதான். மேடம் கொஞ்சம் கால் எடுத்து என்னோட காசு எடுத்துகிட்டு போயிடுவேன். உங்காச்சா எதுவும் இங்கே இல்லைப்பா, நீ கிளம்பு. நீங்கள் எப்போ கால் எடுக்கிறீங்களோ அது வரைக்கும் நான் இங்கே தான் இருப்பேன். குட்டி பாக்ஸில் ரெண்டு பூனை தான் இருக்குன்னு பார்த்தா ஒட்டு மொத்த பூனைங்களும் இது உள்ளே தான் இருக்கு. வெளியே கூப்பின்னு வந்தவனுக்கு எதனா வாங்கி தரணும், நீ மட்டும் வாங்கி உக்காந்து சாப்பிட்னு இருந்தால் என்ன அர்த்தம்? அதுக்கு தான் இப்படி பண்ணி போட்டான்.